புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கடற்கரையோர மீனவ கிராமங்களான பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, கனகச்செட்டிக்குளம், பிள்ளைச்சாவடி ஆகிய பகுதியில் கடலரிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்த பூமி பூஜை செய்யப்பட்டு ஆறு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கும் கருங்கற்களை கொட்டுவதற்கும் எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த மீனவ கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அரசை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஆளும் அரசை கண்டித்தும் மீனவர்களை பாதுகாக்க தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இதனால் புதுச்சேரி சென்னை இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு துணை ஆட்சியர் அர்ஜுன் விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து மீனவர்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.